சனியன் சனியன் விழுந்தது உதிபட மாட்டேன்னு ஓட்டு இன்றைக்கு சிப்பிலி ஆட்டி விட்டு பிடிச்ச என்ன? என்ன எங்கேயோ போய் பிடிக்கிற இந்த சவ்வு கிடாயில கொண்டு வந்து அடிக்கண்டா என்னத்தையே அடிக்கிற? சவ்வு கிடாயில் ரஜியும் விழாது ஊதாரி நான் பட்ட கேவலம். ஒரு மணத்தியாலத்துல முடிய வேண்டிய வேலையடிய இப்ப பாரு எத்தனை மணியாச்சு இன்றைக்கு? 6 மணித்தியாலமா வச்சு ஒரு கிடாயோட நின்று மரியாதைட்டு போச்சு. அடி ஷே, இப்படி ஒரு கிடாய் அடிப்பு நான் பாக்கியல. உங்களோட சவ்வு கிடா எல்லாம் குடல்கள் அவன்கிட்ட கொடுத்து விட்டு நான் கொண்டு வந்தவனே ஏடி. அதை எடுத்து காய்ச்சி என்ன இரு. நேரம் போச்சுதான் அங்க இரவு புட்டோட தின்னெல்லாம் காய்ச்சி நீ பங்கால் 68 கிடாய் அடிப்புக்காரரோட நாளைக்கு அவன் வந்து நிக்கிறான். கிடாய் அடிக்கணுமா வா போன்னு ஒன்று நிக்கிறான். அவற்றை சட்ட திட்டங்களுக்கு நான் ஒன்றும் செய்ய இயலாது. அந்த வெளியில பெண் சுடு தண்ணி வச்சு தண்ணியை பெண் ஊற்றி விடு குளிக்கிறதுக்கு முதல்ல. நீ மனுஷர் எத்தனை பாடு பாட ஒண்டியா கிடக்கு உங்களோட கிடாய் அடிப்புகள். நாளைக்கு எனக்கு நேரம் இல்லை சரியோ. வீட்டுல ஒரு வேலையும் செய்யலாது. நான் 6 மணிக்கே போடுவேன். அவன் கிடாய் உரிக்க வேணும் சரியோ. சரி சரி, நீ ஜாம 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 கட்டாம ஜாம. அவங்க எல்லாத்தையும் கொழுப்புகள் எல்லாத்தையும் என்ற இதுக்குள்ள தள்ளி விட்டாங்க. எந்த ஜொப்பில போற.
ரவி அண்ணா,
ஆரம்பு வா
ரவி அண்ணா,
வா வா வா.
யார் வந்தேன் என்ன ஒடியன்
ஏ
என்னண்டா அண்ணா, என்ன உங்களுக்கு என்ன ஆடுகள் அடிக்க போனா இறைச்சி எல்லாமே இப்படிதான் பட்டி கொண்டு இருக்கேன்.
ம் ரஜி ஆண்டாப்பா, எல்லாம் ரஜி ஆண்டாப்பா. என்ன நல்லதே தாராங்கள் போனா அடிச்சு போட்டு அந்த டோல் நடக்கிற இதுகளை டிவி எடுத்து கொண்டு வாராரு. வேற என்ன ஏன் என்ன அழுவேன்?
என்னண்டாண்ணா என்ன படியனுக்கு 31 வருது திங்கக்கிழமை.
எப்படிடா அது பண்ணி போச்சா? ம்
அப்ப ஒரு ஆடு ஒன்று போடணும்.
ஆ
ஆடெல்லாம் பார்த்துட்டோம்.
ஓ
புதுக்குள்ள இல்லை குட்டிய பிள்ளத்துக்கான ஆடு 50 ரூபா 60 ரூபான்னு சொல்லி 50 ரூபா பார்த்தது.
ஆ
நல்லா கிடாய் உண்டு. நீங்களாம் ஒரு போட்டு தரேன்.
எங்கடா எனக்கு நேரம் இல்லையடா. இப்ப காலமே ஒரு கிடாய் கொண்டு போடணுமாடா.
ஆ
ஓ அவன் இந்த நீ தான் அடிக்கணும் நீ தான் பிடிக்கணும்ன்ற மாதிரி அவனும் சொல்லி கொண்டு நிற்கிறான். இப்ப 3 நேரம் வந்துட்டான் போட்ட.
ஆ
அப்ப என்ன செய்யறான்னு தெரியாம கூட அப்ப உனக்கு இப்ப நாளைக்கு
எனக்கு நாளை தானே என்னன்னு சொன்னா ஆட்டை கொண்டு வந்தா தானே யார் உரிக்கிறோம். நாங்களும் வெறும் அடிக்க மாட்டோம். நீங்கள்லாம் அதில் செய்து தன்றீர்கள். என்ன மாதிரி உங்களுக்கு அது என்ன சம்பளம் எவ்வளவு தர வேணுமோ இல்லை என்ன மாதிரி?
சம்பளங்கள் என்னடா சம்பளங்கள் பிரச்சனை இல்லையடா. அப்ப நான் நேரத்தை பற்றி யோசிக்கிறேன். அப்ப காலமா அவனுக்கு 6 மணிக்கு நான் வேலை முடிச்சு கொடுக்கணும்டா, 4 மணிக்கு நான் அங்க போடுவேன்.
ஆ
இப்ப உங்களோட வீடு துடாக்காளி தானேடா.
ஓ ஓ
துடாக்காளி வந்தா ஒரு 7 மணி போல வரட்ட.
7 மணி என்னன்னா அவன் பிடிக்க வாரவங்களுக்கு கொஞ்சம் அரியலை வேலைக்கு இல்லோ செய்ய வேலைக்கு.
என்னடா நீ இப்ப வந்து நின்று கொண்டடா. நான் இப்ப நீ எங்கட படிக்கல இல்லை, நான் நீ வேலைக்கு வந்திருந்தா நான் உனக்கு கோவம் பண்றேன் பன்னெண்டா.
அப்படியா? நான் என்ன செய்யறேன்னு தான் தெரியும்.
நான் இப்ப அவங்களுக்கு தேவையில்லாம மட்டும் போட்டா அப்ப இல்லடா நான் வேற எப்படியும் ஒரு 6:30 என்றாலும் செல்லுமாடா.
சரி சரி, ஏன் பிரச்சனை பார்த்து வாங்கோ. இப்போ ஆ
வீட்டில வீடு. அப்ப அவங்களுக்கு செய்து கொடுக்கணும் நேரத்துக்கு பணிகள் இதுகளுக்கு. அப்ப இது துடா கழிவு தானேடா.
ஓ ஓ
அப்ப 1 மணி 2 மணிக்கு தான் சாப்பாடு.
ஓ ஓ
அப்ப நான் ஒரு 7:30க்குள்ள உனக்கு நான் முடிச்சுட்டாரேன்.
சரி, ஆட்டை நல்லா குளிக்கவாது கட்டி வைக்கவோ இல்லை?
ஆட்டை நீ குளிக்க வாட்டியோ குனிய விட்டியோ அது வேற விஷயமா போ.
ஆ
என்னண்டா போ எனக்கு நான் எல்லார்கிட்டையும் நான் இப்ப கூட ஒரு இரண்டு வழியா நான் சொல்றேன் சரியோ.
ம்.
எனக்கு பெரிய ஒன்றும் தேவையில்லை. விடிய பெண் சாராயம் எடுத்து வை தெரியுதாடா.
அது அங்கே எல்லாரும் இடத்த கொடுக்குறா அவரோட.
பெண் சாராயம் எடுத்து வையடாப்பா மற்றபடி
மற்ற ரத்தங்கள் வரத்து தருவீங்களோ? உப்பு போட்டு வறுக்கிற வட்டி ரத்தங்கள் ரத்த வரையல் கேட்குறாங்க படிக்கல தான்.
அப்போ நான் வந்து தலையை கலட்டி போட்டு நான் பாட்ஸ் பாட்ஸ் ஆக்கி எல்லாம் தருவேன்.
ஓ
அதுக்கூட ரத்தத்தை யாராவது வச்சு நீ வறுத்து போட்டு எனக்கும் அதுல ஒரு பங்கு எடுத்து வைக்க வேணும் ரத்தத்துல.
ஆ ரத்தம் என்ன அது இதெல்லாம் போடணுமே என்ன இறைச்சி கொஞ்சம்.
விளங்குதோ? ராஜ்யங்கள் உடல்கள் அதுகள் இதுகள் சொல்லி நான் எடுத்து தாரேன்.
ஆ
நீ போட வேணும், எனக்கு அதுல ஒரு பங்கு ரஜி ரத்தம் தர வேணும்.
ஆ
அடுத்து என்ன விஷயம் சொல்லு?
ஆ
உடல்ல எப்பன் போடும், உடலும் எனக்கு எப்பன்ல எனக்கு எந்த பங்குக்கு வர வேணும் தெரியும்.
குடல் குடலா குடலும் மூளை. ஆ
அடுத்தது தலையும் எனக்கு.
ஆ ஆ ஆ
சரி, துடாக்கலையோடு ஆணையண்டு போட்டு பரவாயில்லை அப்படின்னு சொன்னா தலையை கலட்டி போட்டு அந்த மூளையை எனக்கு தான் தெரியும்.
ஆ ஓ
அடுத்தது உள்ளுக்கு ரெண்டு ஜீவரட்டி கல்ல இது அது இதுன்னு சொல்லி ரெண்டு மூணு சின்ன சின்ன துண்டுகள் எடுத்து எடுத்து வைப்பேன் தெரியும்.
ஆ
அடுத்தது ஒரு அரை கிலோ ரஜ்ஜி அளவு அவ்வளோ தானே.
ஆ ரைட்.
அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 4500 ரூபா ஆச்சு தான்.
ஆ அடிச்சு.
5000 எடுக்கிறேன்னா நீ தெரிஞ்ச அப்படின்றபடியா ஒரு 4500 ரூபா ஆகுண்டா.
ஆ சரி சரி சரி.
என்ன
ஓ அப்போ நான் அப்போ உங்களுக்கு உண்ட அந்த பழைய நம்பர் தானே என்ன?
பழைய நம்பர் தான். நம்ம கிடாயிருப்போ இல்லை மாடுகள் வேணும் கோழிகளே நடக்கிறீங்க.
நான் போய் ஓ கோழி 10 கிலோ, மாடு 5 கிலோ, இதில் இது 30 கிலோ வருமன்றாங்க.
ஆ ஆ ம் ம் எங்கடா இவ்வளோ இது ஒன்று எங்க ஆக்கள்?
ஆக்கள் ஊர்ல இருந்து மாதிரி நம்ம ஆக்கள் ஒரு 100.
உங்க ஆக்கள் இல்லையடா இங்க.
ஆ எல்லாம் சும்மா சொந்தாங்க தெரியும்.
அப்ப உங்க உழைப்புல மனுஷன் ஆக்கள் இருந்துட்டு போறாளே வேடா.
என்ன ஒரு நாளே தானே.
ஆ சரிடா, அது பரவாயில்லடா. நீ நான் சும்மா விடுறேன், நீ சந்தோஷம் இது வேண்டாம்டா. சந்தோஷம் நீ சமைச்சு கொடுறா.
அப்படியா?
ஆம்பளை புள்ளியோ பொம்பளை புள்ளியோ?
ஆம்பளை பிள்ளை.
ஆ வேணும் கட்டிக்காரன் நீ ஆள்.
ஆ அப்ப நான் உங்களை போய் சொல்றேனே என்ன ஞாபகப்படுத்துன்னு வாங்க நேரத்துக்கு.
ம் ஓ மூட்டாலும் ஆம்பளை புள்ளி என்ன?
பொம்பளை பிள்ளை.
ஆ, மூத்த பொம்பளை பிள்ளையா? சரி, என்னென்றாலும் எல்லாம் பிள்ளை இல்லானே போவா. சரி, நாளைக்கு காலமா போய் அவனுக்கு ஒரு அடிச்சு கொடுத்து போட்டு உவன் இதயம் தோலை கலட்டி போட்டு நான் பெறுவோம். வந்து பாட்டாக்கட்டும், நான் நிக்கணும் தான், ஆம்பளைகள் நிக்கணும் தான், 68 ஆம்பளைகள் நிக்கணும், அவன் செய்யட்டுமே. போயிட்டு அறுத்து போட்டு தோலை கலட்டி கொடுத்து போட்டு வருவோம். வந்து தோஞ்சு குளிச்சு போட்டு பிறகு போய் அவன் இதுகளையும் சாப்பிட்டு கூப்பிட்டு. அதுக்கு பரவாயில்ல ஓரளவுக்கு. இப்படிய தொழில்கள் எத்தனை பாவங்களை செய்தாலும் காசுதான் என்ன ஆகிறது. அதுக்கு நாங்க பழகி போனோமே. ஆட்டிறைச்சி கடை மாட்டிறைச்சி கடையாண்டு கொஞ்சம் நெஞ்ச கொலையை செய்து கொண்டிருக்கிறேன். என்ற கடவுள். என்னடி குடல் அவிச்சு போட்டியா?
ஆமாப்பா.
ஆ, அதான் அந்த தண்ணியை நைஸா வடிச்சு போட்டு அந்த தூளை போட்டு இருக்கா வறுத்து விடு. என்ன?
ஆமா.
ஆ, சரி, சரி, சரி. நான் வாழ்வதில் கோப்பரை இருக்க போட்டு இருக்கா, கல் எடுத்து கொண்டு ஓடியாரண்டி.
எங்க? இல்லையா, இது இதை விட ஒரு ஆள் நாங்கள் வேணும். யார் டேய், அவன் கூட காசு கேட்கறான்னா என்ன கொண்டு வந்து நீங்க? 4500 ரூபா சேலை, 1000 ரூபான்னு உங்களை கேட்டது. ஏய், அவன் காசை போட்டு உங்களை நியாயம். பாய் அப்படியா? சரி, ஆட்டை. சரி, உரிச்சு தள்ளி நான். ஏய், வாங்க. மூதே. ஏய், அதோட வர. ஏய், மூளை. மூளை நிறையாவை, கரையாவை. தட்டு வரடா. டேய், உப்பா பேர். நீ அப்படி கையில வச்சிரு. ஐயா, டேய், மாங்காய் கிளியா ஒண்ணுங்க. கிளியா மந்த கிளியா. வாங்க. கத்தி பிசுக்கி போன கத்தியா. ரத்தியும் கலக்குமணா ரத்தத்துக்கு. ரத்தம் வர போடுறீங்க, ரத்தம் வர. இதா. ஏ. எத்தனை விதமான. நாங்கள் அந்த காலத்துல ஆட்டிறைச்சி கடை, ஆட்டிறைச்சி கடை எல்லாம் நடத்தி போட்டு தான் நாங்கள் இருக்கோம். அவர்களுக்கு சம்பளம், ரத்தம், தலையும் புரிம்ப, சரி, தலையும் மேல வரும். டேய், நீ உள்ள அவர் வந்தா நான் கதைக்கிறேன். நான் மூணு வாய் குழம்பினா நான் கதைக்கிறேன். புரட்சி எல்லாம் அங்க போட்டாச்சுன்னு சொல்லி கேட்டான். அது ஒரே நாள்ல எனக்கு நாலஞ்சு ஓட்டம். அது என்ன அவன் வந்தான்? நியாயம் கிழமை வேண்டிய.
ரோல்.
ஆனால், அடடே.
அம்பியா.
ஆ ரவி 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 என்ன ரவி ஆ வாங்க. உங்களோட ரேட்டுகளும் நீங்களும் நாங்களும் ரஜியான நிற்கிறோம் இப்போ.
நீ என்ன நெஞ்ச நிக்கிற? நீ என்ன நெஞ்ச நிக்கிற? என்ன நடக்கும்னு எனக்கு விளங்கு இல்லை உண்டு. ஆ நம்பியா உங்க வீட்டுக்காரன்?
வீட்டுக்காரர் இல்லை என்ன முதல்ல வந்தோம்.
31ல 41க்கும் பெறுவேன், 51க்கும் பெறுவேன். அப்போ இது என்னன்ற எனக்கு விளங்கல.
ஆ
எனக்கு என்ன என்ன நடக்குதுன்ற விளங்கல. எங்க வீட்டுக்கார பொடியன்?
சரி, நியாயங்கள் யார்?
இல்ல இல்ல வீட்டுக்கார பொடியன் எங்கேயா அப்போ?
அவன் அங்க அலுவலன் வழியாக ஓட்டான்.
ம்
ஏ என்ன அலுவல்?
என்ன அலுவலண்டா, நேற்று நான் வீட்டை நின்ற நான் பொடியன் மண்டான் ஜெய கிலோ
ஆ ஆ ம் ரஜில கண்ட
பொடியன் பொடியன் மண்டான். அப்போ ரஜி அடிக்க ஒரு மன்னன் நீங்கள் எல்லாம் பெற வேணும், ஒவ்வொரு இல்லாது இல்லை இது இல்லை என்று சொல்லி என்ன வந்து போட்டு வாயில நின்று கேள் கேள் என்று கேட்டு இங்க வந்தா நீ மரத்துல தூக்கி வச்சு போட்டு நீ ஆடிக்கொண்டு நிக்கிறேன்டா.
ஆ
அப்ப என்னப்பா நான் என்ன வியறனு?
இங்க அப்படி நியாயம் இருக்கு.
இல்ல கேக்குறேன்.
தலை கட்டுருக்கிறேன்.
ம்
ஆ தலை கட்டுருக்க. நான் காய்ப்பேன். தலை கட்டுருக்கேன், மூளை கட்டுருக்கேன்.
அடே போடுறா, ஏய் போடுறா. நான் தலை கேட்டிருக்கிறேன், எல்லாம் கேட்டிருக்கேன். நான் போற போற இடம் எல்லாம் அதெல்லாம் கேட்டுதான் நான் கிடை அடிக்க போறேன். இந்த கத்தி மிரட்டெல்லாம் இங்க என்ன டைம் கிடக்கு கத்தி நானும் கொண்டு வந்து தான் வச்சுக்கோ. குத்து நீ அதுல கிடந்த இடத்துல குத்து.
ஆ
அப்படி இருக்கும் சரியோ.
ஆ
நான் அப்படித்தான் எல்லாத்துக்கும் ஓமன்னு சொல்லித்தானே வந்து அதுல காய்ச்சவன் பொடியன்.
இது 4500 ரூபா கேட்டுக்கிறாங்க ஒரு ஆடு. ஒரு 15 நிமிடத்துல உரிக்கிற ஆடு.
யாரு? நீ எதுல கிடையாது உரிச்சன்? இல்ல நான் கேட்கிறேன்.
ஆ நான் 500 100 ரூபாய்க்கு மேல நான் உரிச்சு போட்டேன்.
இல்ல எதுல? உண்ட உண்ட உரிப்பு பெரிய உரிப்பு தான் நீ உரிச்சிருக்கிற.
நான் உரிச்செல்லாம் கூட சொல்ல வேண்டியதே இல்லை.
அஞ்சு எங்களுக்கு இது சில்லறத்தனம் இந்த ஒதுக்கு நீ உரிச்சு போட்ட இங்க போற நீ.
இங்க இங்க வா. ஒரு இங்க தம்பி ரத்தம் வர தெரியா? அவளை கொண்டே கொடு. உள்ள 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 கொடுத்துட்டு வா.
இங்க இங்க வா, இங்க சொல்றதுக்கு இங்க பார், எல்லாம் தனியா பாச்சாக்கி உரிச்சு கரை காய்ச்சி கொடுத்துட்டும் போகக்கூடிய ஆக்கள் நாங்கள் 9 மணிக்குள்ள.
ஏது இவன் நீ போ. ஏது நீ அங்க போனவர அவன் 8 போய் 8 சரியா ஆக்களை பேக்கணும்.
யாரு? ஓ
அங்க போய் தலையெடுத்திருக்கிறார்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
ஈரல் அப்படியே கொண்டு போயிருக்கிறார். மாங்க குடல் குடல் அவனை சொல்லிடுறா. குடல் முழுக்க நாங்கள் தேவை 6000 வண்டினம் என்ன சரியா?
காசு எவ்வளோ இருந்தது? அது எவ்வளோ இருந்தது? 500 ரூபாயும் தெரியல. 500 ரூபா காசு கேட்கிறேன், நீ கூட சாமான் வச்சுக்கிறீல்ல அனுப்பு.
ஏ நீங்களா கொண்டாந்து சாராயம் ஒரு கொண்டு வெளிநாட்டு சாராயம் ஒரு கொண்டு விளையாடுங்க.
இந்த அது உண்ட ஊத்து ஆக்கள், உண்ட ஆக்கள் அது. உண்ட ஆக்கள் அது, ஊத்து ஆக்கள் அது. விளங்கு.
வெளிநாட்டு சாராயம் ஒரு கொண்டு வந்து 20,000 சாராயம்.
யாரு அது? வெளிநாட்டு சேர, அது வெளிநாடு ஊத்த சேராத ஒண்ணு தந்துட்டு வெளிநாட்டு சேர விலாசத்துக்கு தானே போக முடியாது.
அப்போ இல்ல
இங்க நான் வந்து நீ இதுல உரிச்சு போட்ட இந்த உழைப்பு போட்டு நான் காய்க்கிறேன் சரியா? இப்ப காலமா 4 மணிக்கு போய் அவசரம் அவசரமா இங்க கையில கீறு வாங்கி அவசரம் அவசரமா ஒரு ஒரு கிடா பங்கு போட்டு கொடுத்துட்டு வாரேன் என்ன இங்க செய்து கொடுக்கணும். இந்த பொடியன் செய்த வேலை சரி. நீ இந்த துடா கழிவு நாள்ல வந்து நானே இன்னொரு சண்டை ஓடிக்கணும் இந்த வாசல்ல. இல்ல கேக்குறேன்.
நிக்கிறான். எனக்கு வேணுமா?
என்ன?
குடலடா கொண்டு வா.
இந்த குடலும் மணர் கோமணமும் தேவையில்லை எனக்கு தெரியும். இந்த பஞ்சத்துல பிறந்த நாங்க தொழில்கள் செய்யல தெரியும். உங்களை மாதிரி இல்ல, உங்களை மாதிரி குடிக்க வாங்கி தரேன் வாராண்ட அந்த மாதிரியான ஆட்கள் நாங்கள் இல்ல.
உடம்ப அப்படி இல்லையா? பாதி
விளங்குதோ? விடு, நீ கையெடு கையெடு போ, நீ அங்கே போ. நீ போ, நீ நீ நீ
நான் ஒன்று கொண்டு தொழில்
நீ தொழில் சீர் இல்லாத நீ போ, தொழில் சீர் இல்லாத நீ போ. உனக்காரன் குடிக்க வேண்டி தந்தா நீ போடுவ, நீ போ.
குடலா கொண்டு வா பாரு, பாதி குடிச்சிட்டு போ.
இப்படி மேரம் தொழில் செய்யறவனோட இப்படி மேரம் தொழில். டேய் வீட்டுக்காரன் தான் எங்க அவன்?
அரே இல்ல இல்ல
அப்போ அப்போ நீ நான் சொல்லி போட்டேன் அப்போ நீ வெளியில வந்துடா, நீ சொல்லி போட்டேன்னா எல்லாரும் இருக்கு, நான் பொம்பளை எல்லாரும் கேளுங்க.
இல்ல, இல்ல. அண்ணா, ஒரு பாதி
விடிய 5 மணிக்கு நான் என்ன 4 மணிக்கு அங்க போய் அவசரம் அவசரம் அங்க கையில்லாம பட்டி என்ன மனுஷன்?
அஞ்சா. வேடா, வேடா, நாங்க ஏழா வா, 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 வா.
ஏதோ துடாக்களி ஒண்ணு ஓட்டு சொல்லிக்கிறேன்.
கூடாது.